அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, உங்கள் குடும்பத்திற்கு நல்ல நேரம் இருக்கின்றதா, நல்லது நடக்குமா அல்லது கெட்ட நேரம்தான் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சிக்க ஒரு சின்ன சோதனை. புரட்டாசி இரண்டாம் சனிக்கிழமை நான் சொல்கிறத செய்ய முயற்சி பண்ணுங்க. செஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல காலம் பிறக்க போகுது அப்படின்னு அர்த்தம். உங்களால் செய்ய முடியல அப்படின்னா ஏதோ ஒரு சிக்கல்கள் இருக்குது, இன்னும் காலம் நேரம் வர வரைக்கும் நீங்கள் காத்திருக்கணும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஒரு சின்ன சூட்சமும் முயற்சி பண்ணி பாருங்கள். சூட்சமத்துக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. அடியேன் கடந்த பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தொடர்ந்து தினமும் என்னுடைய ஈசனுக்கும் ருத்ராட்சங்களுக்கும் சிறப்பு அபிஷேகங்கள் செய்து வருகின்றேன். சிவவிரதத்தை மேற்கொண்டு இந்த நூற்றி எட்டு நாள் அபிஷேகம் முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடன் நிறைவு பெறுகின்றது. இந்த நூற்றி எட்டு நாட்கள் அபிஷேகத்தில் வைத்து உயிரூட்டப்பட்ட ருத்ராட்ச பிரசாதம் உங்கள் குடும்பத்துக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். இந்த ருத்ராட்சத்தினுடைய மகிமையை ஏற்கனவே தெளிவாக ஒரு ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், கேளுங்க. கேட்டுட்டு அந்த பிரசாதம் வேணா நீங்க பதிவு பண்ணிக்கலாம். சரிங்களா? இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி பதினொன்று சனிக்கிழமை அன்று நான் சொல்ற ரெண்டு பொருளை வாங்கிட்டு வரணும். ரெண்டு பொருளை வாங்கிட்டு வீட்டுக்கு வரணும், அவ்வளவுதான். ரொம்ப எளிமையான பொருள் தான், ரொம்ப விலை அதிகமான பொருளை நினைச்சிடாதீங்க. ரொம்ப மலிவான விலையுள்ள பொருட்கள் தான். ஆனா இரண்டுமே மங்கள பொருட்கள். அன்று காலை ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்குள் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடணும். ஏழு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புறீங்க, எட்டு மணிக்குள்ள வாங்கிட்டு வீட்டுக்குள்ள வந்துடணும். முடியல அப்படின்னா அன்று மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள, நல்லா புரிஞ்சுக்கோங்க, மீண்டும் சொல்றேன், காலையில ஏழுல இருந்து எட்டுக்குள்ள, ஏழு மணிக்கு தான் கிளம்பணும், எட்டுக்குள்ள வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடணும். அல்லது மாலை ஆறு மணில இருந்து ஏழுக்குள்ள வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடணும். ரொம்ப எளிமையான பொருள் தான். என்ன தெரியுமா? மஞ்சள் தூள் மற்றும் வாசனை பூக்கள். மஞ்சள் தூள் மற்றும் வாசனை பூக்கள், அது எவ்வளவு வாங்குறீங்க, எந்த இடத்துல வாங்குறீங்க, என்ன பூ வாங்குறீங்க, அதெல்லாம் உங்க வசதிப்படி. சரிங்களா? மஞ்சள் தூளும் பூவும் ஒரு சேர வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வாங்க. கொண்டு வந்து அந்த பூவை உங்க வீட்டில் இருக்க பெண்களுக்கு கையில கொடுத்துருங்க, அல்லது உங்க வீட்டில் இருக்க சாமி படத்துக்கு அலங்காரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. மஞ்சளை வீட்டில் இருக்க கையில கொடுத்து நீங்க பயன்படுத்தி எந்த மஞ்சளும் வாங்கிட்டு வாங்க, அது உங்க விருப்பம் தான். சரிங்களா? பூவும் மஞ்சளும் புரட்டாசி இரண்டாம் சனிக்கிழமை இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வாங்கி வீட்டுக்கு கொண்டு வாங்க. நிச்சயமா உங்க குடும்பத்துக்கு நல்ல காலம் இருக்கிறத நீங்க உணர்ந்துக்கலாம். ஒருவேளை உங்களால அதை செய்ய முடியல அப்படின்னா இன்னும் உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கல அப்படிங்கிறத நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு அறிவிப்பு, தீபாவளி ஒவ்வொரு வருடமும் தீபாவளி அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமா நமது அறக்கட்டளை சிறப்பு பூஜையை சொல்லிக் கொடுப்போம். அந்த வகையில இந்த ஆண்டு லட்சுமி குபேர குடும்பம் வச்சு நீங்க சிறப்பா பூஜை பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமா உங்க பொருளாதார முன்னேற்ற பாதையில் பயணிக்கும். உங்கள் குடும்பத்துக்கு லட்சுமி குபேர குடுவை இந்த ஆண்டுக்கான லட்சுமி குபேர குடுவை வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செஞ்சுக்கோங்க. இந்த குடுவை வாங்கக்கூடிய அத்தனை பேருக்கும் தீபாவளி அன்னைக்கு அதிகாலை நேரத்துல மிகவும் சக்தி வாய்ந்த குபேர உபாசனை வாட்ஸ்அப் மூலமா எந்தவித கட்டணமும் இல்லாமல் சொல்லித்தர போறேன். இந்த குடுவை வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தீபாவளின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய கட்டண விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.